திரும்ப சரத்து. மருதுர கார்த்திக் என்ன சொல்கிற பத்தியா? 10 ரூபாய்க்கு டீ கூட கிடைக்காது இந்த காலத்தில். கார்த்திக், நம்ம நேரலுக்கு வர வேண்டிய உறவுகள் யாரையும் காணோம். அப்படி மேலே சைலண்டாக பார்க்குறாங்க. சைலண்டாக பார்த்து கொண்டு இருக்கும் உறவுகளே, உங்களுக்கு இந்த புதன்கிழமை இனிய இரவு அமைய வாழ்த்துக்கள். நாளை வியாழக்கிழமை இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள் அனைவருக்கும். பாய் பாய். பாண்டிச்சேரியில் ஒரு டீ கூட வாங்க முடியாது. ஆமாம் ஆமாம், கிடைக்காது. பார்த்து 10 ரூபாய் எங்கள் ஊரில் காஃபி டீ கிடைக்கும். 10 மாதிரி. சரி சரிம்மா. அப்படியே கார்த்திகை அண்ணன் டீ சாப்பிட பழக்கம் இல்லை கார்த்திக், என்றைக்கோ ஒரு நாள் சாப்பிட முடியும். சரி கார்த்திக், சென்று வாருங்கள் கார்த்திக். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள் கார்த்திக். பாய் பாய், சியோ.
தூங்கணும் தூங்கணும் அண்ணி, அண்ணி. தூக்கம் வர மாதிரி தான் இருக்கு. தேவமகேஷ் வாங்க வாங்க. அண்ணா எப்படி நல்லா இருக்கிறேன்பா. பாய் கார்த்திக் அண்ணாங்கிறாங்க. மருதுரை பாய் பாய் அண்ணா. அப்பா மாரி சார் பாய். ஆல் ஃப்ரெண்ட்ஸ் பாய்ங்கிறாங்க கார்த்திக். அனைவருக்கும் பாய் சொல்கிறேங்க அண்ணி. தேவ மகேஷ் சப்போர்ட் ரொம்ப சந்தோஷம். சப்போர்ட் பண்ணி ரொம்ப மகிழ்ச்சி. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நான் விழுப்புரத்திலிருந்து நேரில் எப்படிக்கிறேன். நீங்கள் என்ன ஊருப்பா? சாப்பிட்டேன் தம்பி. மகளே, தங்கச்சி, ரொம்ப சந்தோஷம் தங்கச்சி. தங்கச்சி, அண்ணன் நேரம் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தங்கச்சி. எல்லாம் பாய் சொல்லுங்க, கிளம்புங்க. என்னை தனியாக விட்டுட்டு.